இங்கே கூடியிருக்கும் பத்திரிகையாளர் சகோதரர்களே, என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூபர்ஸ், மேலும் இந்த இடத்தை அளித்திருக்கும் நிர்வாகத்தில் எங்களெல்லாம் படத்துல போட்டு அழகு பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கும் அன்பு சகோதரர் ராஜேஷ் அவர்கள், மேலும் உள்ள அத்தனை நல்லுள்ளவங்க, பாடகர் பிரசன்னா பிரசன்னா என்னுடைய வணக்கங்களுக்கு அரவிந்த்ராஜ் வந்திருக்காரு, அவருக்கும் என்னுடைய வணக்கங்களை கூறி, எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை. இதான் எனக்கு எழுபத்தி ஒரு வயசு ஆகுது. ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடினா எனக்கு அவ்வளோ தெரிஞ்சிருக்காது. இருந்தாலும் ஃபர்ஸ்ட் டைம் இன் மெட்ராஸ் நான் ஸ்வெட்டர் போட்டுட்டு சுற்றுறேன். எனக்கே புரியல, என்னடா பார்த்தா ரொம்ப குளிருது குளிருது எனக்கு பார்த்தா ஃபீவர் எனக்கு. இதெல்லாம் வச்சுக்கிட்டு சாமி மூட்டை பிள்ளை எப்படிப்பா போகிறது அப்படின்னு யோசனை பண்ணேன். இருந்தாலும் சரி நீயே வண்டி அனுப்புன்னு அவன் அவன் தலையில கட்டி விட்டேன். அதுக்கு அனுப்பிச்சிட்டான் வண்டியை. என்னடா வந்தே ஆகணும் போல இருக்கே சரின்னு வந்துட்டேன். But I know is very good music director. ஏன்னா அதில் அந்த கடைசி தோட்டாளர் நானும் அவளும் பாட்டு இது பாடியிருக்கார், பிரசன்னா பாடியிருக்காரு. அதில் நானும் ஸ்ரீஜா அவர்களும் நடித்திருக்கிறோம். ஒரு சொன்னாங்கல்ல இந்த கதாநாயகன் கதாநாயகன், இதை சொல்லாதீங்கடான்னு பல தடவை சொல்லிட்டேன். ஏன்னா என் பொழப்பு கெடுக்கிறதுக்கு இதெல்லாம் சொல்லாதீங்க. ஏன்னா நான் கதாநாயகன்னா பண்ணியிருக்கோம், நாலஞ்சு படம் பண்ணியிருக்கோம். அதுக்கு அதெல்லாம் காலங்கள் போயிடுச்சு, முப்பது வருஷம் ஆயிடுச்சு. இப்போ போய் சொல்லிட்டு இருந்தோம்னா ஒருவேளை பார்க்குறவங்க ஓகே ஒரு கதாநாயகன் தான் செய்வார், இதுக்கு வரமாட்டார், கூட விட்டாங்கன்னா ரொம்ப அதுக்காக சொல்றேன். மேலும் இந்த பாட்டை காமிச்சாரு. ஒரு பாடலுக்கு இவ்வளவு தூரம் யாரோ ஒரு சகோதரர் சொன்ன மாதிரி பாடலுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அது வெளியீட்டு விழா, அதற்கு நண்பர்கள் பத்திரிகைக்காரர்கள் நிறைய கூப்பிட்டு இதை செய்யறதுன்றது நான் வாழ்க்கையில முதல் தடவை பார்க்கிறேன். எனக்கு fifty years of service cinema, fifty years நான் பார்த்ததே இல்லை. எனக்கு புரியல. என்னை கூப்பிடும் போது கூட என்ன நான் எதுக்கு நான் கூப்பிட்றேன் அந்த கேட்டால் ஒருவேளை கடைசி தோட்டாக்காக கூப்பிடுறாங்க, முதல்ல பண்ணிட்டுமே அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். இதுல பார்த்தா ஒரு பாட்டுக்கு ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா அவங்க கூப்பிடுறது நல்ல மியூசிக் டைரக்டர். அவங்க ஃபேமிலியை பாருங்க, எல்லாரும் அவங்க சிஸ்டரோ ஒய்ஃபோ எல்லாரும் வந்து சப்போர்ட் பண்றதுன்றது உண்மையிலேயே பெரிய விஷயம். எல்லாருக்கும் இப்போ கூட நான் அரவிந்த் ராஜோட பேசும்போது சொல்லிட்டு இருந்தேன், என் வீட்டில் இதெல்லாம் நவர மாட்டாங்க, கூப்பிட்ட வரவே மாட்டாங்க.
ஆனால் இவங்க முன்னாடி நின்று, ஏன்னா நான் ஷூட்டிங் டைம்லேயும் பார்த்துருக்கேன் கொடைக்கானல்ல, அது மாதிரி ரொம்ப ஒரு பிரமாதமாக பண்ணக்கூடிய அந்த சகோதரர் ராஜேஷ். அவர் கண்ணு வேற பெருசு பெருசாக இருக்கா, அதில் வேற அப்படியே குனிஞ்சு பார்ப்பாங்க, பயமாக இருக்கும். ஏன்னா எதுக்கு பார்க்குறேன், ரெண்டு நாள் அதிகமாக வேணுமா, இப்படி இல்லைன்னா இப்போ ஓடி போயிடுறான்னு சொல்லுவாங்க. ஏன்னா அஞ்சு நாள் கேட்டு ஒரே ஒரு நாள் ஒர்க் பண்ண வச்சு அனுப்பிச்சுடுவோம். அந்த மாதிரி ஒரு நல்ல அற்புதமான ஒரு எல்லாம் தெரிஞ்சு எல்லாம் தெரிஞ்சு. ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க jack of all trades and master of none சொல்லுவாங்க. இவங்க வந்து எல்லாத்துக்குமே மாஸ்டர், எல்லாத்துலேயுமே master. Very nice of him. அவருக்கு நான் உண்மையிலே பாராட்டுறேன். புது புது ஆளுங்களை கொண்டாந்துக்கிட்டே இருக்கிறதுல அவருக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட். அவரே முதல்ல புது ஆள் மாதிரி தான் சினிமாவில் இருந்தாலும் நிறைய கூப்பிட்டு கூப்பிட்டு அறிமுகப்படுத்தி நல்ல சாங்ஸு, நல்ல டேக்கிங்ஸு, டிஓபி பற்றி இவ்வளோ தூரம் சொல்கிறோம்னா வேற எங்கேயுமே சொல்லி நான் கேள்வி கூட பட்டிருக்கேன், பற்றியே சொல்ல மாட்டாங்க. எல்லாரும் கடை கடைநிலை ஆள் வரைக்கும் மரியாதை கொடுக்கக்கூடிய ராஜேஷ். இப்போ அடுத்த படம் கூட சொன்னோம், அவன் நான் பின்னாடி தேடுறேன், டைரக்டர் உட்காந்து தான் தேடுறேன் தேடுறேன் கிடைக்கல. என்ன பார்த்தா என் பின்னாடி உட்காந்துருக்கான். இது இவ்வளோண்டு போய் அவன் ஒரு கதை சொல்றான் என்கிட்ட, ரெண்டு கதை சொன்னான். ஒரு கதை நல்லா இருக்கு பாருங்க. இல்லை நீங்கள் தான் நடிக்கிறீங்க, ஆடப்பா சொல்லியிருந்தா சொல்லியிருக்க மாட்டேன் நான். ஏன்னா திறமை எங்க இப்போ தேடி பிடிக்கிறான். நல்லா விஷயங்கள்லாம் விடுங்க, திறமை இருப்பது வந்து வரணும் இல்லை சினிமாவுக்கு. உங்க பொண்ணவங்களாம் வரணும், சின்ன பசங்க எல்லாரும் வரணும். இந்த பின்னாடி ரோல ஒரு மூணு பேர் உட்காந்துருக்காங்க, ஒருத்தனையும் தெரியாது யாரும். அவன் தான் எடிட்டரு, ஒருத்தன் வந்து டைரக்டர், இப்படி இப்படி இருக்காங்க. ஒரு டீம், அருமையான டீம், பாராட்டுக்குரிய டீம். நான்லாம் அவங்களோட நடிக்கும் போது யாருக்கும் எனக்கு தொந்தரவு கொடுக்க மாட்டேன். ஏன்னா நான்லாம் தொந்தரவு கொடுக்க ஆரம்பிச்சா ரொம்ப கஷ்டம், அதனால தான் கொடுக்கறது இல்லை. கம்முன்னு உட்காந்துருக்கிறது, அவங்க எப்போ கூப்பிட்றாங்களோ போகிறது. ஆனால் அவங்களுக்கும் அது மாதிரி தெரியும். ஏன்னா கொடைக்கானல்ல ஏழு மணிக்கு தெரியும் ஷாட்டிங், அது ஒரு வியாதி. அதனால ஏழு மணிக்கு நின்னோம்னா கரெக்டாக சாயந்தரம் அஞ்சு மணிக்கு அஞ்சே காலுக்குள்ள விட்டுருவாங்க, சொல்ல கிடையாது. ஆனால் என்ன எனக்கு புரிஞ்சுட்டுன்னா நாலு நாள் கேட்பாங்க, ஒரு நாள் தான் யூஸ் பண்ணுவாங்க. மெட்ராஸ் போயிருங்கன்னு சொல்லுவாங்க. எங்கடா இருக்கு மெட்ராஸ், எங்க இருக்குடா கொடைக்கானல், என்னடா பேசுறீங்க? அது மாதிரி அவன் ஒர்க்கஹாலிக். திடீர்னு பார்த்தா அவனே ஆக்ட் பண்ண எல்லா விதமான டேலண்ட்டும் உள்ள ஒரு ஆள் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ரொம்ப நான் பெருமைப்படுறேன் அவங்களோடலாம் நம்ம சேர்ந்து, அவங்களோட சேர்ந்ததுனால நமக்கு என்ன ஆயிடுச்சுன்னா வயசு சின்ன பையன் ஆயிடுச்சு, எழுபத்தி ஒரு வயசு தெரியாத அளவுல இருக்கிறேன். ஏன்னா இவங்களோட சேர்ந்து இந்த படம், அதாவது இந்த பாட்டு சொல்லிட்டு பாட்டு நல்லா வரணும், கடைசி தொட்ட படம் நல்லா வந்திருக்கு, நான் பார்த்தேன் படத்தை. அண்டு அவனுடைய வசதிக்கு எடுத்துருக்கான். அதுக்காக சாப்பாடுல போடாமலாம் இல்லை, எவ்வளோ பெரிய கம்பெனியில் சோறே போட முடியும். ஆனால் இவன் நல்லா எங்களெல்லாம் கவனிச்சு கொடைக்கானல் கொடைக்கானல் ஆகட்டும், பாண்டிச்சேரி ஆகட்டும், எனிவே you name it, எல்லா இடத்துலையுமே நல்ல பெருமையாக சொல்லிட்டு இருப்பான். அதுக்கு என்ன ஏன் கூப்பிட்டான்றதுக்கு எனக்கு தெரியல. ஏன்னா எனக்கு பாட்டுக்கு ரொம்ப தூரம், எங்கள் குடும்பத்துக்கு எனக்கும் பாட்டுக்கு சம்மந்தமே கிடையாது. ஆனால் என்னெல்லாம் கூப்பிட்டுருக்காருன்னா ஒரு மரியாதை நிமித்தமாக அழைத்திருக்கார். இந்த மரியாதையை அதற்காக நான் தலை வணங்குகிறேன் என்று சொல்லி எனக்கு எப்படி ஒரு வாய்ப்பு குறிப்பிட நன்றி. வணக்கம்.